நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தக்காளி குழம்பு பார்க்கலாங்க. இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். But best combination idli dosa. So இந்த குழம்பு தான் யூஸ்வலாக வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னி இப்படின்னு ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி பண்ணணும்ல. இந்த குழம்பு பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் முதல்ல எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிடுறேன். யூஸ்வலாக இந்த மாதிரி கார குழம்புக்கெல்லாம் எண்ணெய் வேணும் இல்லையா, அது இதுவும் அந்த வகையில் உள்ள குழம்பு தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து புளி அந்த மாதிரிலாம் கிடையாது, வெறும் தக்காளியை வச்சு மட்டும் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நான் மூணே மூணு பட்டை துண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பட்டையை தான் தாளிக்க போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 12-13 சின்ன வெங்காயத்தை ரெண்டு பெருசு பெருசாக கிடைக்கிது சின்ன வெங்காயம், அதை வந்து இதை தோல் உரித்து 2-3 நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு, கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு ஓரளவுக்கு விதை நீக்கிட்டு மீதியை வந்து அப்படியே எடுத்து இதோட நல்லா அரைச்சிட்டேன். அதாவது கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அந்த காம்பெல்லாம் பிச்சுட்டு மெதுவாக அதை கிழிச்சிங்கன்னா கிழிக்க வரும், அதில் இருக்க விதையை எடுத்துடணும். ஸோ நான் எல்லாத்துலேயும் விதை எடுக்கல, ஏன்னா ஒரு துளி காரம் வேணும் இல்லையா, அதனால எதை விதை ஃபுல்லாத்தையும் எடுக்கலை. ஒரு 12 மிளகான்னா அதில் ஒரு 8 மிளகால விதை எடுத்து மீதி 4 மிளகாய் அப்படியே வச்சுட்டேன். அதை நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். அதோட கூட மிளகாயை வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி அந்த ஜாரை கழுவுன தண்ணியும் அதோட சேர்த்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அந்த பட்டையை தாளிச்சிட்டு வெங்காயம் இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நேரம் மாறுற மாதிரி இல்லை, ஓரளவு பச்சை வாசனை போக வதங்கிருச்சு. இதில் அரைச்ச மிளகா விழுது. இப்போ தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இந்த மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும்.
இது நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கிறது தெரியும், வாசனை போகிறது எனக்கு தான் தெரியும். அதனால இப்போ இதை அடி பிடிச்சிருக்கேன்னு பார்க்க வேணாம். அடியில் பிடிக்க பிடிக்க கிளறுனா தான் தேவலாம், அப்படியே விட்டுறவும் கூடாது. இதில் அரைச்ச விழுத ஊற்றிடுங்க. அதோட கூட இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. இப்போ இதை நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், எல்லாமே ஊற்றியாச்சு. இனி நல்லா கொதிச்சு அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆகணும். இதுக்கு இடையில இதுக்கு உப்பு, தூள் உப்பு. நான் எனக்கு கல் உப்பு எடுக்கல, அதனால தூள் உப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். விட்டாச்சு. அதோட கூட முதலையே நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டோம்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்ந்து கொதிக்கும் பொழுது அது நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் குறைக்கலாம். ஏன்னா ஓரளவு கொஞ்சம் தளதளப்பெல்லாம் மாறி கொஞ்சம் கெட்டியாகணும். குழம்பு பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு 6 நிமிஷம் கொதிக்க விட்டுருப்பேன். கெட்டியாயிடுச்சு பாருங்கள். தண்ணி ரொம்ப ஊற்றிடாமல் அளவாக ஊற்றி கிளறுங்க. முதல்ல நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் வந்து நிறைய ஆயிடுச்சுனாலும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அது சரி பண்ணிங்கன்னா சரியாயிடும். பட் கூட்டினா மட்டும் கொஞ்சமாக தண்ணி. யூஸ்வலாக எல்லா குழம்புமே அப்படி இதில் புளி ஊற்றலை, எல்லா குழம்புமே ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா டேஸ்டியாக இருக்குங்கிறதெல்லாம் கம்மி இதுங்க. ஸோ ஓரளவுக்கு அதனோட நேரத்துக்கு அது கொதிக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, நல்லா இந்த மேலே இந்த எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். வித்தியாசமான ஒரு தக்காளி குழம்பு. இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து தேங்காய், முந்திரி அந்த மாதிரி அரைச்சி ஊற்றணும் எதுவும் கிடையாது. அது அந்த மிளகாயோட வாசனையும் கூடவே வெங்காயம், தக்காளி இதனோட வாசனை மட்டும்தான் இதில் இருக்கும். நல்ல டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கலாம். இப்போ நல்ல ஒரு சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அந்த பட்டை வாசனையை விட்டுட்டேன். அந்த பட்டை வாசனையும் சேரும்போது ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுக்கணும். பிடிச்சிருந்தால் இந்த மிளகா அரைக்கும் போது ஒரு 4 பூண்டு பல்லும் சேர்த்து, என்னங்க பூண்டு பூண்டுன்னு சொல்றீங்களேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. பூண்டு பிடிக்காதவங்க விட்டுருங்க. பிடிச்சிருந்தா ஒரு 4 பூண்டு பல்லு சேர்த்து வேணா அரைச்சி இதோட வதக்கிக்கலாம். ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அந்த குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.